கைதர வல்ல கடவுள் போற்றி. ஆடக மதுரை அரசே போற்றி. கூடல் இலங்கு குருமணி போற்றி. தென்தில்லை மன்றினுள்ளாடி போற்றி. இன்றெனக்காரமுது ஆனாய் போற்றி. மூவா நான் மறை முதல்வா போற்றி. சேவார் வெல்கொடி சிவனே போற்றி. மின்னார் உருவ விகிர்தா போற்றி. கல்லார் உரித்த கனியே போற்றி. காவாய் கனக குன்றே போற்றி. ஆவாய் எந்தனக்கருளாய் போற்றி. படைப்பாய் காப்பாய் துடைப்பாய் போற்றி. இடரை களையும் எந்தாய் போற்றி. ஈசா போற்றி இறைவா போற்றி. தேசப்பளிங்கில் திரளே போற்றி. அரசே போற்றி அமுதே போற்றி. இறை சேர் சரண விகிர்தா போற்றி. வேதி போற்றி விமலா போற்றி. ஆதி போற்றி அறிவே போற்றி. கதியே போற்றி கனியே போற்றி. நதிசேர் செஞ்சடை நம்ப போற்றி. உடையாய் போற்றி உணர்வே போற்றி. கடையேன் அடிமை கண்டாய் போற்றி. ஐயா போற்றி அணுவே போற்றி. சைவா போற்றி தலைவா போற்றி. குறியே போற்றி குணமே போற்றி. நெறியே போற்றி நினைவே போற்றி. வானோர்க்கரிய மருந்தே போற்றி. ஏனோர்க்கு எளிய இறைவா போற்றி. மூவே சுற்றம் முரணுறு நரகிடை ஆழாமே அருள் அரசே போற்றி. தோழா போற்றி துணைவா போற்றி. வாழ்வே போற்றி என் வைப்பே போற்றி. முத்தா போற்றி முதல்வா போற்றி. அத்தா போற்றி அரணே போற்றி. உரையுணர் இறந்த ஒருவ போற்றி. விரிகடல் உலகில் விளைவே போற்றி. அருமையில் எளிய அழகே போற்றி. கருமுகில் ஆகிய கண்ணே போற்றி. மன்னிய திரு அருள்மலையே போற்றி. என்னையும் ஒருவனாக்கி இருங்கழல் சென்னியில் வைத்த சேவக போற்றி தொழுதகை துன்பம் துடைப்பாய் போற்றி அழிவிலானந்தவாரி போற்றி அழிவதும் ஆவதும் கடந்தாய் போற்றி முழுவதும் இறந்த முதல்வா போற்றி மான்னேர் நோக்கி மணாளா போற்றி வானகத்தமரர் தாயே போற்றி பாரிடை ஐந்தாய் பரந்தாய் போற்றி நீரிடை நான்காய் நிகழ்ந்தாய் போற்றி தீயிடை மூன்றாய் திகழ்ந்தாய் போற்றி வழியிடை இரண்டாய் மகிழ்ந்தாய் போற்றி தெளியிடை ஒன்றாய் விளைந்தாய் போற்றி அழிபவர் உள்ளத்து அமுதே போற்றி கனவிலும் தேவர்க்கு அரியாய் போற்றி நனவிலும் நாயேற்கு அருளினை போற்றி இடைமருது உறையும் எந்தாய் போற்றி சடையிடை கங்கை தரித்தாய் போற்றி ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி சீரா திருவையாறா போற்றி அண்ணாமலையம் அண்ணா போற்றி அண்ணார் அமுதக் கடலே போற்றி ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி பராய்த்துறை மேவிய வரனே போற்றி சிராப்பள்ளி மேவிய சிவனே போற்றி மற்றோர் பற்றிங்கு அறியேன் போற்றி குற்றாலத்துயம் கூத்தா போற்றி கோகழி மேவிய கோவே போற்றி ஈங்கோய் மலையம் எந்தாய் போற்றி பாங்கார் பழனத்து அழகா போற்றி கடம்பூர் மேவிய விடங்கா போற்றி அடைந்தவர்க்கருளும் அப்பா போற்றி இத்திதன்னிற்கு இருமூவர்க்கு அத்திக்கு அருளிய அரசே போற்றி தென்னாடுடைய சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி ஏனக்குருளைக்கு அருளினை போற்றி மானக்கைலை மலையாய் போற்றி அருளிட வேண்டும் அம்மான் போற்றி இருள்கெட அருளும் இறைவா போற்றி தளர்ந்தேன் அடியேன் தமியேன் போற்றி களங்கொணக் கருத அருளாய் போற்றி அஞ்சேல் என்றிங்கு அருளாய் போற்றி நஞ்சே அமுதானயந்தாய் போற்றி அத்தா போற்றி ஐயா போற்றி நித்தா போற்றி நிமலா போற்றி.
பத்தா போற்றி பரனே போற்றி பெரியோய் போற்றி பிரானே போற்றி அரியாய் போற்றி அமலா போற்றி மறையோர் கோல நெறியே போற்றி முறையோர் அரியே முதல்வா போற்றி உறவே போற்றி உயிரே போற்றி சிரவே போற்றி சிவமே போற்றி பஞ்சா போற்றி மணாளா போற்றி பஞ்சேரடியாள் பங்கா போற்றி
அலந்தேன் நாயேன் அடியேன் போற்றி.
இலங்கு சுடர்யம் ஈசா போற்றி கவைத்தலை மேவிய கண்ணே போற்றி குவைப்பதிமலிந்த கோவே போற்றி மலை நாடுடைய மன்னே போற்றி கலையான் அருகே சரியாய் போற்றி திருக்கழுக்குன்றில் செல்வா போற்றி பொறுப்பமர் பூவணத்தரனே போற்றி அருவமும் உருவமும் ஆனாய் போற்றி மருவிய கருணை மலையே போற்றி துரியமும் இறந்த சுடரே போற்றி தெரிவரி ஆகிய தெளிவே போற்றி தோழாமுத்தச் சுடரே போற்றி ஆளானவர்கட்கு அன்பா போற்றி ஆராவமுதே அருளே போற்றி பேராயிரமுடை பெம்மான் போற்றி ஆழியருகில் தாராய் போற்றி நீழ்வொளியாகிய நிறுத்த போற்றி சந்தனச் சாந்தில் சுந்தர போற்றி சிந்தனைக்கரிய சிவமே போற்றி மந்திர மாமலை மேயாய் போற்றி எந்தமை உய்ய கொள்வாய் போற்றி புலிமுலை புல்வாய்க்கு அருளினை போற்றி அலைகடல் மீமிசை நடந்தாய் போற்றி கருங்குருவிக்கு அன்று அருளினை போற்றி இரும்புலங்குலர இசைந்தனை போற்றி படிவுறப்பயின்ற பாவக போற்றி அடியொடு நடியீரானாய் போற்றி நாகொடு சுவர்க்கம் நான் நிலம் புகாமல் பரகதி பாண்டியற் கருளினை போற்றி ஒளிவர நிறைந்த ஒருவே போற்றி செழுமலர் சிவபுரத்தரசே போற்றி கழுநீர் மாலை கடவுள் போற்றி தொழுவார் மையல் துணிப்பாய் போற்றி பிழைப்புவாய் பொன்று அறியானாயே குழைத்தொகுல் மாலை கொண்டருள் போற்றி புறம்பல எரித்த புராண போற்றி பரம்பரம் சோதி பரனே போற்றி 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 புயங்கப் பெருமா போற்றி போற்றி புராண காரண போற்றி போற்றி சய சய போற்றி.